சுவாசம் பதிப்பகம் வழங்கும் ஜி எஸ் சிவகுமாரின் ஸ்ரீதர் வேம்பு சாதனை வாழ்க்கை. தமிழ்நாட்டின் ஒரு சிறிய கிராமத்தில் பிறந்து உலகமே வியக்கும் அளவுக்கு உயர்ந்த ஸ்ரீதர் வேம்புவின் வாழ்க்கை பயணம். புத்தகத்தை பெற திரையில் தெரியும் எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
எப்பா தேசியம், என்ன இன்னைக்கு உன் முகத்துல ஒரு கலை தெரியுது.
வணக்கம்.
மீண்டும் அதிமுக கூட கூட்டணி அப்படிங்கிற பேச்சுவார்த்தைலாம் போய்கிட்டு இருக்கு, அதனாலயா?
அதனால கலை இல்ல, மேட்ச் பார்த்துக்கிட்டு இருந்தேன், champions trophy.
ஆ ஆ ஆ எப்பா ஹெட் அவுட் ஆயிட்டாரு.
ஹெட் அவுட் ஆயிட்டாரு.
நம்ம இந்த வீடியோ எடுக்கும் பொழுது ஹெட் அவுட் ஆயிட்டாரு. ஆனா இந்த வீடியோ முடியும் பொழுது என்ன ஆக போகுது,
நாம நம்ம அப்லோட் பண்ணும்போது என்ன ஆகும்?
என்ன ஆக போதோ அதெல்லாம் பொறுத்திருந்து பார்ப்போம். அதனால ஆரம்பத்திலேயே சந்தோஷப்பட்டுறாத அப்படிங்கிறத நான் சொல்றேன். சரி, செய்திக்குள்ள போவோம்.
ஓகே, சரிக்குள்ள போவோம்.
என்னப்பா பேச்சுவார்த்தைகள்லாம் பயங்கரமா போய்கிட்டு இருக்கு போல. அமித்ஷா அவர்கள் கோயம்புத்தூருக்கு வந்த பொழுது வேலுமணி அவர்கள் கூப்பிட்டு பேசினதாகவும் அதுக்கப்புறமா பல மாற்றங்கள் ஏற்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது.
சொல்லப்படுகிறது.
நீங்க கூடி கொலாவிக்கிட்டு இருக்கீங்களாமே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நடந்த கூட்டணி அப்படியே திரும்ப போகுதுன்னு சொல்றாங்களே.
ஆ, பங்காளிகளை விட அதிகமாக கூடிக்கொள்ள வரும்.
எப்பா நாங்க பங்காளியோ அங்காளியோ, தேர்தல் வந்துருச்சுன்னா நம்ம எல்லாம் எதிரிகள்.
ம், ஓகே.
ஆமா,
இப்போ edappadi palanisamy அவர்கள்ட்ட போய் கேட்டிருக்காங்க, அதிமுக பாஜக கூட்டணி இருக்கா இல்லையான்ட்டு.
ஆஹ்
என்ன தெரியுமா பதில் சொன்னாரு?
அதான் ஆறு மாசம் கழித்து பார்ப்போம் அப்படின்ட்டு இருக்காரு.
நாங்கள் பாஜக கீஜாக்களை நான் ஆறு மாதம் கழிச்சு கேளுங்க. அதாவது எல்லாமே எல்லாமே யூகத்தின் அடிப்படையில் கேட்குற கேள்வி. இதுக்கு என்ன பதில் சொல்ல முடியும்? நாங்கள் தான் சொல்லிட்டோமே, யார் யாரெல்லாம் அங்கே இருக்கிறாங்க, யார் யாரெல்லாம் இங்கே இருக்கிறாங்க, எல்லாம் ஆறு மாதத்துக்கு முன்னால் சொல்லப்படும். இது ஒன்றும் மறைச்சிட்டுலாம் செய்ய முடியாது.
எனக்கு என்னன்னா என்ன டவுட்னா, இத்தனை நாட்களாக ஒரு பிரஸ் மீட் வைப்பாரு.
ஆ ஆ ஆ ஆ
எதுக்குப்பா பிரஸ் மீட்னு கேள, அதிமுக பாஜக கூட்டணி கிடையாது என்று சொல்வதற்காக ஒரு பிரஸ் மீட்.
ம் ம்
இப்படிலாம் பண்ணிட்டு ஆறு மாசம் கழிச்சு அப்படின்னு திடீர்னு பல்ட்டி அடிக்கிறாரு.
ஆ பல்ட்டினா பல்ட்டி, சாதா பல்ட்டி கிடையாது, அந்தர் பல்ட்டி
என்ன ஏதாவது மனமாற்றம் ஏற்பட்டிருக்குமா? இல்ல கட்சிக்குள்ள சீனியர் தலைவர்கள் இல்ல மற்ற மூத்த முன்னாள் அமைச்சர்கள் அவங்களாம் சேர்ந்து தலைவரே பாஜக கூட்டணி இருந்தாதான் ஜெயிக்க முடியும்னு இருப்பாங்களா?
அப்படி சொல்லியிருக்கவும் வாய்ப்பு இருக்கு, ஒரு பக்கம் இருக்கு. ஏன் அப்படின்னா திமுக அப்படிங்கிற இமாலய சக்தியை எதிர்க்கணும் அப்படின்னா அவங்களால முடியாதுல்ல. அதனால பாஜக வந்து மத்தியில ஆளுங்கட்சியா இருக்காங்க, இடி ரைடு அந்த மாதிரி ரைடுலாம் விடுவாங்க, அவங்க கூட சேர்ந்துக்கிடுவோம் அப்படின்னு ஒரு இதா கூட இருக்கலாம்.
ம். இப்போ சமீபத்தில் கூட லஞ்ச ஒழிப்புத்துறை நிறைய அதிமுக முன்னாள் அமைச்சர்கள், அதிமுக நிருபர்களுடைய வீடுகள்ல ரைடு பண்ணுச்சு.
ம் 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 நாங்க எங்கப்பா பழி வாங்கினோம்?
நீங்க பழி வாங்குறீங்களா? அப்ப லஞ்ச ஒழிப்புத்துறை பண்ணா மட்டும் பழி வாங்கல, இல்ல இடி பண்ணா பழி வாங்கலாம். என்னப்பா இது,
அரசியல்ல பழிவாங்கல் அப்படிங்கிறது ஒரு சில இடங்கள்ல யூஸ் பண்ணணும், ஒரு சில இடங்கள்ல யூஸ் பண்ணக்கூடாது. இது கூட தெரியாம இருக்கியா தம்பி?
என்னப்பா இது? சரி, இன்னொன்னு சொன்னார் பாத்தியா edappadi palanisamy அவர்கள், நாங்க தேமுதிகக்கு ராஜ்யசபா சீட் கொடுக்கறதாவே இல்லையே,
ஆமா, இவ்வளவு நாள் என்னன்னா நம்ம கூட கூட்டணிக்கு யாரும் வரமாட்டாங்க, சரி தேமுதிகவாவது வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ராஜ்யசபா கொடுப்போம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாரு. சரி, இப்பதான் பாஜகவே இருக்கே, பாஜக எப்படியாவது மிரட்டி தேமுதிகவை இந்த கூட்டணிக்குள்ள வர வச்சிருவாங்க.
அதிமுக பாஜக மிரட்ட போறாங்களா? இப்பதான் நீ பாஜக
எப்பா பாஜக தேமுதிகவை மிரட்டணுங்கிறேன் நானு.
ஓ அப்பட அப்படி சொல்ற.
தேமு அதாவது ராஜ்யசபா சீட்டு கொடுத்தாதான் தேமுதிக வரும் அப்படின்னு இன்னொரு கூட்டணி ஆப்ஷன் இருந்துச்சுன்னா தேமுதிக சொல்லியிருக்க வாய்ப்பு இருக்கு. இப்ப பாஜக தான் இந்த பக்கம் வந்துருது. அப்ப பெரிய கூட்டணி அப்படின்னா
இது வரைக்கும் தேமுதிக ஆட்சியிலே இருந்தது கிடையாது. ஒரே ஒரு முறை ரெண்டாயிரத்தி பதினொன்னுல கூட்டணியே வந்தாங்க, ஆனா எதிர்கட்சியா ஆயிட்டாரு. அப்புறம் என்ன சொல்லி மிரட்ட முடியும்?
அதிமுக கூட்டணியா பாஜக கூட்டணியா அப்படின்னு ஒரு வாய்ப்பு இருந்ததுன்னு வையேன், தேமுதிகவுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும். நான் அங்க போறேன் இங்க போறேன் அப்படின்ட்டு பேரம் பேசலாம். இப்ப
இந்த மிரட்டல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் நடத்திருக்கலாமே.
அப்படி நடத்துனாங்க. நீங்க வந்து என்ன சொல்லியிருக்கீங்க, நாங்க வந்து அந்த மாதிரி பண்ண மாட்டோம் அப்படி இப்படின்லாம் சொல்லியிருக்கீங்க.
என்னையா இது?
அதை வந்து உனக்கு புரியாதுப்பா, நீ வந்து சின்ன பையன்.
சரி, பிரேமலதா அவர்கள் முன்னாடி பிரஸ் மீட் கொடுத்தாங்க, ஞாபகம் இருக்கா?
ஆமா ஆமா, எழுதி கையெழுத்து போட்டாங்க எங்களுக்கு ராஜ்யசபா சீட்டு கொடுக்க அப்படின்னு.
என்ன சொன்னாங்க? ஆமா, அப்புறம் ஆனா இப்படி சொல்றீங்களே
இப்ப என்ன இதை வச்சு அழிச்சிருப்பாங்க. என்னப்பா அரசியல் இதெல்லாம், உனக்கு அரசியலை பத்தி தெரியாது தம்பி. என் டீ கடைக்கு டெய்லி வா, உனக்கு அரசியல் நல்லா சொல்லி தர்றேன்.
சொல்லி தர
நீ என்ன நினைக்கிற அப்படியே அந்த ஆஹ் ஆமா பாலிட்டிக் நேற்று ஏதோ நான் உனக்கு ஒரு பழமொழி சொன்னேன் தெரியுமா, Politics is ஆ அது ஒன்று இருக்கு.
சொன்ன சொல் காப்பாத்தும் இந்த கொட்டசாமி இருக்கக்கூடாதா? Politics is not a game, it's a serious business.
இன்னொன்று இருக்கு, எதெல்லாம் முடிகிறதோ அதெல்லாம் செய்வதுதான் அரசியல்.
அரசியல்.
அதாவது politics it's arts of everything.
சரி விடு, மறந்துட்ட. Art of everything.
Ah politics is art of everything, இதுதான் அரசியல். ஸோ அந்த ஆர்ட்டெல்லாம் இப்போ பயன்படுத்துவாங்க, ஏன்னா தேர்தல் வேற நெருங்கிருச்சுல, அதனால அப்படி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சரி, இதே கேள்வியை இரு, நான் வந்து உங்களுக்கு ஒரு பதிலடி கொடுக்குறேன். annamalai அவர்கள்ட்ட போய் பேசியிருக்காங்க. annamalai என்னன்னா, அவசர கதியெல்லாம் முடிவு எடுக்க முடியாதுங்க, ரெண்டு நாள் கழிச்சு அமித்ஷா தமிழ்நாட்டுக்கு வருவாரு, அப்ப இந்த கேள்வியை போய் கேளுங்க அப்படிங்கிறாரு. அவருமே இவ்வளவு நாள் என்ன சொல்லிக்கிட்டு இருந்தாரு, அதிமுக கூட கூட்டணி கிடையாது கிடையாதுன்னு கிட்டு இருந்தாரு. ஆனா இப்ப அவருடைய வாக்குகளும் மாறுது. இதுதான்
Annamalai அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு ஒவ்வொருத்தரையுமே, அதிமுக அதிமுக தான் கூட்டணியில வெளில போச்சு, நாங்க ஒண்ணும் விலக்கி வைக்கலைங்கண்ணா அப்படின்னு தான் சொல்லியிருக்காரே தவிர அதிமுக தேவையில்லை என்று அவரே முடிவெடுக்க முடியாது.
ம் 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 ம்
ஏன்னா பார்லிமெண்டரி போர்டு இருக்கு, கமிட்டி இருக்கு, அதெல்லாம் தான் முடிவெடுக்கும்.
சரிங்கண்ணா, அடுத்து போவோம் வாங்க.
அடுத்து அவரே ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருக்காரு பாத்தி annamalai அவர்கள்.
என்ன ட்வீட்டு?
இன்று என்ன தினம்? ayya vaikunthar அவர்களுடைய அவதார தினம்.
ம் ம்
பாளையங்கோட்டையில திருநெல்வேலியில ஒரு ayya vaikunthar அவர்களுடைய அவதார தினத்தை கொண்டாடும் விதமாக ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த இடத்துல வைக்கப்பட்டிருந்த இந்த உணவு சமைக்கக்கூடிய பாத்திரங்கள் இருக்கு இல்லையா, அதையெல்லாம் காவல்துறை எடுத்துட்டு போயிருக்காங்க.
ம் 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 ஆமா. ம்
அங்க இருக்கக்கூடிய லோக்கல் பக்தர்களோட தள்ளுமுள்ளு ஏற்பட்டிருக்கு. அந்த வீடியோவை பார்த்துருவாங்க.
சரி, நீங்க வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. இந்த தேசியம் வந்து பேசிக்கிட்டு இருக்கும்போதே நான் ஃபோன் எடுத்தேன்ல, எதுக்காக எடுத்தேன் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறேன். அதாவது இவர் ஒரு வீடியோ காட்டினார்ல, அந்த வீடியோ குறித்து திருநெல்வேலி மாநகர காவல்துறை ஒரு மறுப்பு செய்தி கொடுத்துருக்காங்க. அந்த மறுப்பு செய்தியில அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது இரண்டு தரப்புக்கு இடையில நடக்கக்கூடிய பிரச்சனை. இந்த இரண்டு தரப்புமே இங்க வந்து வழிபாடு நடத்துறதுக்குள்ள அவங்களுக்குள்ள ஒரு பிரச்சனை இருக்கு. அதனால ஒரு தரப்பினர் அனுமதி இல்லாம இன்னொருத்தனர் வந்து வழிபாடு நடத்தினாலதான் நாங்க போய் இந்த நடவடிக்கை எடுத்தோம். அதே மாதிரி திருநெல்வேலி மாநகர காவல்துறையினரின் நடவடிக்கை கண்ணியமாகவும் நடுநிலைமையுடனும் கையாளப்பட்டது. புரிஞ்சுக்கோ, நடுநிலைமையோட தான் அவங்க செயல்பட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம தற்சமயம் இரு தரப்பினரும் அமைதியான முறையில் வழிபாட்டை சிறப்பாக தொடர்கிறார்கள். இந்த நிலையில் சமூக வலைதளங்களில் காவல்துறை அராஜகம் எனவும் அன்னதானம் நிறுத்தப்பட்டது எனவும் தவறான செய்திகள் பரப்பப்படுகின்றன. இது உண்மைக்கு புறம்பானது.
ம் எனக்கு டவுட், அன்னதானம் நிறுத்தப்பட்டது என்பது உண்மைக்கு புறம்பான செய்தி என்றால் அந்த பாத்திரங்களை தூக்கிட்டு போய் எப்படி அன்னதானம் போடுவாங்க?
ரொம்ப தொண்டலா ஒரு மாதிரி இருக்கு. ம். நீ இப்படி ஆயிரம் கேள்வி கேட்கலாம், ஆனா மறுப்பு செய்தி வந்துருச்சு, அதனால நம்ம இதோட நிப்பாட்டிடுவோம். ஆனா ஒரே ஒரு மக்கள்கிட்ட இதை கேட்டுருவோம். ஏன்னா எப்படின்னா ம annamalai அவர்கள் வந்து போலீசார் அராஜகம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. இவங்க என்ன போ காவல்துறை தரப்புல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த மாதிரி அராஜகம் எதுவும் நடக்கல, நாங்க கண்ணியமா தான் நடந்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நீங்க யாரு சொல்றதை நம்புறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.
ம் இன்னைக்கு annamalai அவர்களை பத்தி இன்னைக்கு டிடிவி தினகரன் அவர்கள் ஒரு கருத்து சொல்லியிருக்காரு.
ம். ம். ம்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் annamalai யோடு இணைந்து பயணிப்போம், செயல்படுவோம் என்று உறுதி அளிச்சிருக்கிறாரு. ஸோ மோராலஸ் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அமமுக பாஜக கூட்டணி என்பது உறுதியாகிவிட்டது.
ஆமா, ஏற்கனவே பார்த்தா அப்படின்னா விஜய் அவர்கள் வந்து அதிமுக கூட கூட்டணி வைக்க மாட்டார் அப்படின்னு prashant kishor சொல்லிட்டாரு. prashant kishor சொல்றதெல்லாம் நீங்க பெருசா எடுத்துக்கிடாதீங்க அப்படின்னு தாவேக்காவினர் சொன்னாலும் கூட அரசியல்ல எல்லாமே ஒண்ணுதானே. ஏன்னா prashant kishor அப்படிங்கிறது வந்து ஒரு சாதாரண நபர்லாம் கிடையாது, எல்லா கட்சிகளோடும் நெருக்கமா செயல்பட்ட ஒருத்தர். அதனால அவர் சொல்றதையும் நம்ம ஒரு பாயிண்டா எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பாஜக, அமமுக, அதிமுக இவங்கெல்லாம் கூட்டணி சேர்ந்து எங்களை எதிர்க்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
ம்
பாப்பா என்ன நடக்குது அப்படின்னு. ஏன்னா ஒன்றரை வருடம், கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷம் இருக்குல்ல, ஒன்றரை வருஷம் இல்ல ஒரு வருஷம் சொல்லலாமா, ஒரு வருஷம் இருக்கு.
ம் ஒரு வருஷத்தான் ஒரு வருஷத்துல வந்து இந்த தேர்தல் அறிவிப்பு வெளியேறும், அதுக்கப்புறம் இந்த நடத்தை விதிமுறைகள் அமலுக்கு வந்துவிடும்.
ம்
ஸோ கரெக்டா ஒரு வருஷம் எடுத்துக்கலாம்.
ம் ஆமா, இன்னொரு முக்கியமான விஷயம், முக்கியமான விஷயம்னு சொல்ல முடியாது, ஒரு கலைத்துறை சார்ந்த விஷயம்ப்பா. இசைஞானி இளையராஜா அவர்கள் வந்து இங்கிலாந்துல லண்டன்ல வந்து சிம்போனி இசை கச்சேரி பண்ண போறாரு. அதுக்கு வந்து எல்லா அரசியல் தலைவர்களும் அவரை சந்திச்சு வாழ்த்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு தொல் திருமாவளவன் அவர்கள் அங்க போய்,
எனக்கு தெரிஞ்சு நேற்று முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் அவர் வீட்டுக்கு போய் ஆமா ஆமா
ஆமா நேற்றோ முந்தா நேத்தோ எனக்கு சரியா தெரியல, ஏன்னா தொடர்ந்து மக்கள் பணியில ஈடுபட்டுக்கிட்டு இருக்கிறதுனால எனக்கு தெரியல.
நீ என்ன மக்கள் பணி பண்ற?
நான் இல்லப்பா, எங்க முதல்வரை சொல்றேன்.
முதல்வரா?
ஆமா, திருமாவளவன் அவர்கள் இன்னைக்கு போய் சந்திச்சு பேசியிருக்காரு. ஏன்னா ரெண்டு மூணு நாட்களா அவர் என்ன சொல்லிக்கிட்டு இருந்தாரு, ரெண்டு எம்பி நாலு எம்எல்ஏ வச்சிருக்கோம், எங்க கட்சி கூடயே ஏத்த விட மாட்டாங்க அப்படின்னு வருத்தம் தெரிவிச்சுக்கிட்டு இருந்தாரு. இப்ப முதல்வர் அவர்களை ஃபாலோ பண்ணி முதல்வர் செய்ததை அவரும் திரும்ப செய்திருக்காரு.
எனக்கு ஒரு டவுட்டு, யார் அவரை கட்சி கொடி ஏத்த விட மாட்டாங்க?
அதாவது தமிழக காவல்துறைன்னு சொல்றாங்க.
அது யார் கட்டுப்பாட்டுல இருக்கு?
எப்பா நீ இது ஒன்றும் கிடையாது, ஏழரை மூட்டுற வேலையெல்லாம் இங்க வச்சுக்கிடாத. ஏன்னா ஏற்கனவே ஏழரைகளாக தான் இருக்கு, தமிழ்நாடு முழுக்க நிறைய ஏழரைகள் இருக்கு.
ஏழரை ஏற்கனவே ஏழரையா இருக்கு.
நீ வேற ஆளு நல்லா சிரிச்ச முகத்தோட ஏழரை இழுத்து விட்டுக்கிட்டு இருக்கியாக்கும்.
இது சிரிச்ச மகன்னு சொன்னா ஞாபகம் வருது. நேத்துக்கு உன்கிட்ட நான் கத்துக்கணுமா கமெண்ட் போட்டிருக்காங்க.
என்ன கமெண்ட்ல அப்படி இப்படி சொல்லுவாங்கப்பா.
அதாவது நான் ரொம்ப சிரிச்சுட்டே இருக்கேன்.
ம்.
அது வந்து நட்ராஜ் பார்த்துட்டு வச்சுக்கோங்களேன், சிரிக்காம வந்து பேசிக்கிட்டே இருப்பாரு.
ம்.
அது எப்படின்னு எனக்கு தெரியல.
அப்படிலாம் இல்ல. நீ வந்து ஆ.
நீ வந்து நீ ஊன்னு சொன்னாக்க நான் சிரிப்பேன். இப்போ நம்ம வந்து பேசி வச்சு இந்த ஷோ பண்ணல, கரெக்டா?
ஆமா. கண்டிப்பா.
அப்படியே இயல்பா வருது. ஸோ நீ ஏதாவது சொல்லு.
இதுல என்ன ஒருனா உனக்கு வந்து மனசு பொறுக்கல. ஒரே ஒரு கமெண்ட் எனக்கு பாசிட்டிவா வந்துருச்சு. அத வந்து நீ இவ்வளவு பெருசா பேசுறியா?
அப்படி இல்லப்பா, சிரிக்காம ஷோ பண்ண ரொம்ப கஷ்டம்ப்பா.
ஆ. சரி, மக்கள்கிட்ட நம்ம ஒண்ணு சொல்லிடுவோம். அதாவது நீங்க நிறைய கமெண்ட் பண்றீங்க, எங்களுக்கு ரொம்பவே எல்லாமே வந்து மோட்டிவேஷனலா இருக்கு. அதாவது திருவருள் தம்பி கூட இந்த ஷோக்கு வர்றதுக்கு முத தயங்கினாரு, நான் வரல அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாரு. இப்போ உங்களுடைய பாசிட்டிவான கமெண்ட்டை பார்த்துட்டு அவர் வந்து திரும்ப நான் வந்து டெய்லி ஷோ பண்றேன், ஆ ஆ இல்ல காமெடி பண்றேன் அப்படின்ட்டு வர்றா அறுக்கிறாருன்னு அவர் சொல்றாருல, அறுக்கலாம் இல்ல, காமெடி நல்லா சிரிப்பா தான் இருக்கு.
ஆமா, டெய்லி நான் வந்து காமெடி இல்லப்பா, மொக்க காமெடிப்பா, நல்லா நல்லா பண்றாரு, சூப்பரா பண்றாரு.
ஆ சரி சரி, நம்ம இப்போ அறுக்க வேண்டாம். நான் மக்கள்கிட்ட ஒன்று சொல்லிக்கிறேன். மக்களே, நீங்க வந்து உங்கள்கிட்ட ஏதாவது கேள்விகள் இருந்துச்சுனாலோ இல்லை உங்களுடைய கருத்துக்கள் ஏதாவது இருந்ததுனாலோ நீங்க வந்து கமெண்ட்ல சொல்லுங்க.
கமெண்ட்ல சொல்லுங்க.
உங்களுடைய கேள்விகளுக்கு நாங்கள் கமெண்ட் ஷோ அப்படின்னு வச்சு என்னைக்காவது ஒரு நாள் உங்க கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்ல போறோம்.
ஓ, கமெண்ட் ரீடிங் செக்ஷன்.
அப்படி ஒரு செஷனை வச்சிருவோம். அது மட்டும் இல்லாம உங்களோட கேள்விகளுக்கும் நாங்கள் அதில் வந்து பதில் சொல்றோம்.
ஓகே.
உங்களுடைய கமெண்ட்டுகளை தொடர்ந்து போட்டுக்கிட்டே இருங்க, அது நல்லது.
ம்
தட்சிணாமூர்த்தின்னு ஒரு சார் இருக்காரு. அவங்க வந்து நமக்கு டெய்லி கமெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்ன சொல்றது, அந்த கமெண்ட்ல தான் டெய்லி என்னை வந்து பாராட்டிக்கிட்டு இருக்காங்க. அதனால அதை வந்து சொல்லிக்கிறேன். ஏன்னா நேத்தே நம்ம இந்த வீடியோ எடுத்தோம், அது வந்து கட் ஆயிருச்சு. அதனால திரும்பியும் தட்சிணாமூர்த்தி சார் உங்களுக்கு ரொம்ப நன்றி.
ஆமா
டெய்லி வந்து என்னைய பாராட்டி போட்டுக்கிட்டு இருக்கீங்க, சந்தோஷமா இருக்கு.
ஆமா.
இந்த தேசியத்தெல்லாம் நிறைய பேர் பாராட்டுறாங்க, என்னைய பாராட்ட நீங்க மட்டும் தான் இருக்கீங்க.
இல்ல இல்ல, நிறைய பேர் இருக்காங்க. அதாவது டீ கடைக்காரனுக்கு நான் எங்க போனாலும் ஃபேன்ஸ் இருக்காங்க.
அப்படியா?
ஆமா, யாரு கேட்டா டீ கடைக்கார தம்பி எங்க நல்லா இருக்காரு அப்படின்னு சொல்றாங்க.
சரி, இந்த ட்ரம்ப்பை பத்தி இப்ப நம்ம பேசிடுவோம்.
ம்
ட்ரம்ப் அவர்கள் வந்து மெக்சிகோ உள்ளிட்ட நாடுகள் மீது இருபத்தைந்து விழுக்காடு டேரிஃப் போட்டார்ல, அதாவது அந்த நாடுகள்ல இருந்து இறக்குமதி செய்யக்கூடிய பொருட்களுக்கு இருபத்தஞ்சு சதவீதம் வரி போட்டிருந்தாரு. சீனாவில இருந்து இறக்குமதி செய்யக்கூடிய பொருட்களுக்கு பத்து சதவீதம் வரி போட்டிருந்தாரு. அதெல்லாம் இன்னையிலிருந்து நடைமுறைக்கு வருது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
ம்
இது வந்து உலக அளவுல நிறைய நாடுகளோட பொருட்கள் இருக்குல்ல, அத்தியாவசிய பொருட்கள் உள்ளிட்ட பொருட்களுக்கு விலை ஏற்றம் ஏற்பட வாய்ப்பு இருக்கு.
பொருட்களா? நான் பொருட்கள் நினைச்சிட்டேன்.
நீ தான் பொறுக்கிக்கிட்டே தான் தெரியற.
ஏன் உண்மையிலேயே அப்படிதான் நினைச்சேன்.
அப்படியா? எப்பா, என்னுடைய உச்சரிப்புலாம் தெளிவாக தான் இருக்கும், அது வந்து மக்களுக்கே தெரியும். உன்னைய தான் நிறைய பேர் உச்சரிப்பு சரியில்லைன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
ஆமா ஆமா, அதை நான் திருத்திக்கணும். எனக்கு நான் ரொம்ப ஃபாஸ்டா பேசுறதுனால ஒரு சில நேரத்துல ரொம்ப வேகமாக வந்து விடும் வார்த்தைகள்.
காலம் வந்து எல்லாருக்கும் ஒரு வாய்ப்பு கொடுக்கும். போ போக போக நீயே திருத்திக்கிடுவ. எப்படி நான் எவ்வளவு மெச்சூரிட்டியா பேசுறேன் பாத்தியா?
ஆமா, பாகுபலி படத்துல இந்த குமார் வர்மா கீழே கத்தியை கொடுத்துட்டு வீரனாகும் தருணம் இது அப்படின்னு சொல்லி.
ஆ ஆ ஆ ஆமா, அந்த மாதிரி மெச்சூரிட்டியான தருணம் இது அப்படின்னு உணருது. ஏன் அப்படின்னா இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு ஒருத்தன் வரப்போறான், போட்டு அரு அருன்னு அறுப்பான்.
ஆமா, நீங்க மட்டும் அவன் குறுக்க போயிடாதீங்க சார்.
ம் சார். சரி, நீ இப்ப போ, எந்திச்சு போ. ஏ தம்பி, திருவருள் தம்பி, என்ன கையில வாட்டர் பாட்டிலாம் வச்சிருக்க, அதை பார்த்துக்கிட்டு இருக்க, முகத்துல புன்னகை, என்னப்பா என்னாச்சு?
ஆ வணக்கம். அது ஒன்றும் இல்லை, நான் இப்போ சொல்ல போகிற செய்திக்கு சம்மந்தப்பட்ட மாதிரி ஒரு பொருளை வச்சுக்கணும்ல, அதுக்காக தான்.
ஆ ஆ
இப்போ வந்து நான் பேச போகிற செய்தி யாரை பற்றி அப்படின்னா, இது என்னது?
ஆ இது வந்து தண்ணி, தண்ணி கேனு.
தண்ணிக்கு ஹிந்தியில் என்ன?
பானி.
பானி. நான் ஆனந்தமா இருக்கேன்.
ஆ.
நான் பேச போறது ஆனந்த் அம்பானி பத்தி.
ஆனந்தமா இருக்க பானி ஆனந்த் அம்பானி.
ஆமா, இப்படி பேசுறது தான் என் பாணி.
ம்.
புரியுதுல்ல? புரிஞ்சுல?
வாயை மூடிட்டு போனி அப்படின்னு நான் சொல்லலாம்.
சரி, அப்படி போனா நம்ம டீ கடைக்கு போனி ஆகாம போயிடும்.
இருந்தா சரி நீ சொல்லு.
அதனால அப்படி சொல்ல.
எப்பா தெரியாம சொல்லிட்டேன்ப்பா, சொல்லுப்பா என்ன செய்திப்பா?
என்னன்னா, குஜராத்ல ஆனந்த் அம்பானியுடைய ஒரு விலங்குகள் எல்லாத்தையும் பாதுகாக்கிற ஒரு இடம்.
ஆ. விலங்குகள் மீட்பு மையம்னு வச்சுக்கலாம்.
ஆமா ஆமா.
ஆ, ஆ.
அங்க வந்து நம்ம பிரதமர் modi அவர்கள் வந்து பார்வையிட்டுட்டு ஒரு சிங்கக்குட்டி, அது எல்லாருக்கும் மக்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா என்ன மாதிரி ஒரு அழகான கம்பீரமான ஒரு சிங்கக்குட்டிக்கு modi அவர்கள் பால் ஊட்டியிருக்காரு.
ம். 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 நீ சிங்கக்குட்டியா?
ஆமா,
வாயை பார்த்தா வவ்வால் குட்டி மாதிரி இருக்க.
ஆனால் நான் வவ்வல்ஸ் தான் நல்லா வச்சிருப்பேங்க.
சரிப்பா சொல்லுப்பா. ஐயோ உனக்கு ஒன்றும் சொல்ல முடியல.
சரி, அந்த மறுவாழ்வு மையம் பேர் என்ன தெரியுமா?
ம்.
பந்தாரா.
ம்.
அங்க modi அவர்கள் வந்திருக்காரு.
ம்.
அதை பார்த்துட்டு எல்லாரும் modi அவர்கள் இங்க வந்தாரா அப்படின்னு ஆச்சரியப்படுறாங்களாம்.
ம். அப்படின்னு ஆச்சரியப்படுறாங்க.
ம்
நீ சொல்ற காமெடிக்கு நம்ம மக்களும் ஆச்சரியப்பட்டு தான் கமெண்ட் பண்றாங்க.
ம் ம்
அவங்க என்ன சொல்றாங்க? அதாவது இவருடைய போர்ஷனை இன்னும் கொஞ்சம் இழுங்க இழுங்கன்னு சொல்றாங்க.
ஓஹோ,
ஏன்னா இந்த நியூ நம்ம நிகழ்ச்சியை பார்க்காம போறதுக்கு அவங்க அப்படி பேசிக்கிட்டு இருக்காங்க.
நம்ம போஷணை அதிகரிக்கலாம், ஆனா அதுக்கு பேசுறதுக்கு எனக்கு தெம்பு வேணும்.
ம்.
அதுக்கு நீங்க எனக்கு நல்லா போஜனம் கொடுங்க, உங்க டீ கடையிலேருந்து போஷணை அதிகரிச்சிருவோம்.
ம். என் டீ கடையில டீ தானே கொடுத்துக்கிட்டு இருக்கேன்.
சரி, நான் ஒரு யோசனை இல்லாமல் சொல்லிட்டேன், விடுங்க.
ஆ.
இப்போ இன்னொரு அடுத்த செய்திக்கு போயிடுவோம்.
ம்.
தாய்லாந்தில் இருக்கக்கூடிய ஒரு ஜோடி, அவங்க வந்து ஒரு பதிமூணு வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பதிமூணுல ஒரு கின்னஸ் சாதனை ஒன்று படைச்சிருக்காங்க.
ம். ம். ம்.
என்ன சாதனைனா, ஐம்பத்தி எட்டு மணி நேரம் முப்பத்தைந்து நிமிடங்கள் விடாம முத்தமிட்டு உலகத்தினுடைய கவனத்தை ஈர்த்திருக்காங்க.
ம். அவ்வளோ நேரமா முத்தம் கொடுத்தாங்க. ஆ.
ஆமா, அது ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனை.
ஆ.
ஒரு காதல் சின்னமாவே அவங்கள பார்த்தாங்க அந்த உலகம். இப்ப
நீ எப்ப என்ன அந்த சாதனையை முறியடிக்க போறியா?
இது எனக்கு அதுக்கு நமக்கு அதெல்லாம் வழி கிடையாது.
ஆ.
இப்ப என்ன ஒரு மிகப்பெரிய ஷாக்கிங் எல்லாருக்குன்னா, அப்படி உலகத்தினுடைய கவனத்தையே ஈர்த்த அந்த காதல் சின்னம், அந்த காதல் ஜோடியா பார்க்கப்பட்டவங்க இப்ப விவாகரத்துன்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க.
ஆ. ம்.
எல்லாருக்கும் பெரிய ஷாக்கிங்.
சரி, விவாகரத்துக்கு எதுவும் காரணம் காரணம் சொன்னாங்களா?
என்ன காரணங்கிறது தெரியல, அவங்களுக்குள்ள ஏதோ ஒரு கருத்து வேறுபாடு போல.
ஆ.
ஆனா பாருங்க, அப்போ அவங்கள எல்லாரும் காதல் சின்னமா பார்த்தாங்க.
ம். ம்.
ஆனா கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் அவங்க சேர்ந்து வாழ்ந்த நாட்களே ரொம்ப சின்னமாயிருச்சு.
ம்.
ரொம்ப நாள் வாழ முடியாம.
பதிமூணு வருஷம் வாழ்ந்திருக்காங்களா? அது என்னப்பா சின்னம்?
அப்ப நான் வேற எப்படி சொல்ல முடியாது?
இது எதுகை முனைன்னு சொல்லிட்டு என்னமா சொல்லுவேன், நாங்க கேட்டுட்டு உட்காந்துருக்கணுமாக்கும்.
சரி விடுங்க.
ஆ. ஆ.
இப்போ அடுத்து ஒரு சினிமா நியூஸ் ஒன்று பார்த்துருவோம்.
ம்.
இப்போ நான் வந்து சாதாரணமாக உட்காந்துருக்கேன்னு நீங்கள் நினைக்கலாம்.
ஆ.
சாதாரணமாக நான் உட்காந்துருந்தாலும் எனக்குள்ள இப்போ ஒரு முக்கியமான ஒரு செய்தி ஓடிக்கிட்டு இருக்கு.
ஆ. என்ன செய்தி ஓடுது?
சாதாரணமாக தானே நான் அமர்ந்து நான் அமர்ந்திருக்கேன், ஆனாலும் எனக்குள்ள ஒரு செய்தி ரன் ஆகுது.
ஆ. ஆ.
புரியுதா?
ஐயோ!
அமர் ரன் படத்தை பற்றி பேச போறேன்.
அமர்ந்திருக்க ரன் ஆகுது.
ரன், அவ்வளோதான்.
ஆ.
என்ன இவ்வளோ கஷ்டப்பட வேண்டியிருக்குது உங்களுக்கு புரிய வைக்கிறதுக்குள்ள நான். ஐயோ, அதாவது சிவகார்த்திகேயன் அவர்களுடைய நடிப்புல கடந்த வருஷம் அக்டோபர் மாதம் அமரன் படம் வந்துச்சு.
ஆ. ஆ. ஆமா.
மறைந்த தமிழக இராணுவ மேஜர் முகுந்த் வரதராஜன் அவர்களுடைய வாழ்க்கையை தழுவி எடுக்கப்பட்ட படம்.
ம். ம்.
அதுல சிவகார்த்திகேயன் அவர்களுடைய நடிப்பும் சரி, சாய் பல்லவி அவர்களுடைய நடிப்பு சாஞ்சு காமிக்கிறேன், அதுக்காக வேற எதுவும் இல்லை, பயந்துடாதீங்க.
ம். ம்.
ம்.
சாய் பல்லவி அவர்களுடைய நடிப்பும் சரி, ரொம்பவே பாராட்டுகளை பெற்றுச்சு.
ம்.
இப்போ இந்த திரைப்படம் லாஸ் ஏஞ்சல்ஸ் நகர்ல நடைபெறக்கூடிய உலக கலாச்சார விழால திரையிடப்பட இருக்கு இந்த படம்.
ம். ம்.
எனக்கு என்ன ஒரு வருத்தம்னா, இவ்வளவு படம் நல்லா ஓடி ப்ராஃபிட் ஆயிருக்கு, அதை போய் லாஸ் ஏஞ்சல்ஸ்ல திரையிடுறாங்க.
ம். ம்.
ப்ராஃபிட் ஏஞ்சல்ஸ் தானே திரையிடணும்.
ப்ராஃபிட் ஏஞ்சல்ஸ் நீ ஒரு ஊரு கட்டி அந்த ஊருக்கு அப்படி பேர் வை, அங்க ரிலீஸ் பண்ணட்டும்.
ஆ
நீ நேத்து என்னென்ன பிரியங்கான்னு பேர் வைக்காதீங்க, சேத்தங்கான்னு வைக்க சொன்ன.
சரி, ஆமா,
அதே மாதிரி லாஸ் ஏஞ்சல்ஸை ப்ராஃபிட் ஏஞ்சல்னு வைக்க சொல்றியா? என்னப்பா ஏதாவது ஏதோ பேசு, எதுக போன காமெடின்னு ஏதாவது சொல்லிக்கிட்டு இருக்காத.
நம்ம அந்த ஜோக்குக்கு இது ஃபிட் ஆகணும், அதுக்காக ப்ராஃபிட்னு ஒன்று சொன்னேன், வேற எதுவும் இல்லை.
தம்பி.
ம்
இந்த மாதிரி காமெடியில வந்து நீ நல்லா பண்ணிக்கிட்டு இருக்க.
சரி.
ஏற்கனவே உனக்கு பேச்சு திறமை இருக்கு, பாடல் பாடுற திறமை இருக்கு.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்
இந்த இப்ப இந்த ரியாலிட்டி ஷோஸ் எல்லாம் பண்றாங்கல்ல, அதுல இருக்கக்கூடிய ஒரே ஒரு குறை என்னன்னா இந்த மிமிக்ரி பண்றது.
ஆமாம் ஆமாம். ஆ சரி, கொஞ்சம் கொஞ்சம் வரும்.
மிமிக்ரி பண்ணுவியா நீ? சரி, அடுத்து ஒரு செய்தி எடுத்து வச்சிருக்கல, அதை எப்படி நீ மொக்க காமெடி போடுவ?
ஆமாம்,
அது நமக்கு வேண்டாம்.
தயவு செஞ்சு மொக்க காமெடின்னு சொல்லாதீங்க, நல்ல காமெடின்னு சொல்லுங்க.
சரி, நல்ல காமெடி போடுவ, அது வேண்டாம் நமக்கு.
ம்
சரியா?
சரி.
அடுத்த செய்தி மட்டும் நீயே ஒரு மிமிக்ரி தோரணையில சொல்லு, மிமிக்ரி பண்ற மாதிரி சொல்லு, கேட்போம்.
ம் இப்போ நான் வந்து பொதுவாக விசுவாசமான ஆள், அதனால நம்ம மறைந்த விசு சாருடைய குரல்ல இதை சொல்லலான்னு முயற்சி பண்ணலான்னு இருக்கேன்.
ம். விசு வாசம், நீ பேசுற விசு வாய்ஸ்ல விசுவோட வாசம் வருதான்னு பார்ப்போம்.
ஆமாம், ஆ பார்ப்போம், முயற்சி பண்ணி பார்ப்போம் வருதான்னு.
ம். ம்.
முன்னாடிலாம் என் மனைவி கோதாவரி கேசரி பண்ணி கொடுப்பா. அந்த கேசரியை எடுத்து நான் வாயில போட்டா அது டொக்கு டொக்குன்னு குடல்ல போய் விழும். ஆனா இப்ப இருக்கிற பசங்கள்லாம் சாப்பிட்றானே சாப்பாடு கொஞ்சம் கூட சகிக்கலடா கண்ணா. சமீபத்துல இந்த ஃபுட்டிஸ் எல்லாரும் சேர்ந்து உணவு கலாச்சாரம்ங்கிற பேர்ல என்னென்னமோ பண்ணிக்கிட்டு இருக்கான் ஸ்ட்ரீட் ஃபுட்ல. அதுல நார்மலா ஒரு டீயை போட்டு அதுல வேக வச்ச மேகியை கலந்து கொடுத்து சாப்பிடுன்னு சொல்றான்டா கண்ணா. அதெல்லாம் பார்க்கும்போது எப்படா கண்ணா சாப்பிட முடியும்? அதை பார்த்தாலே எனக்கு வெக்கமா இருக்கு, வேதனையா இருக்கு, துக்கமா இருக்கு, துயரமா இருக்கு, சோகமா இருக்கு, சோதனையா இருக்குடா கண்ணா.
அவங்க சாப்பிட்றத பார்த்து உனக்கு சோதனையா இருக்கு, நீ பேசுறத கேட்க கேட்க எனக்கு ரோதனையா இருக்கு. முதல்ல எஞ்சி போப்பா.
ஃபார்மட் நியூமராலஜி அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து நம்மளுடைய மக்களுக்கு கொண்டு வந்த ஒரு தந்தையா விளங்கக்கூடியவங்க நீங்க சார். அந்த ஃபார்மட் நியூமராலஜில உலக மக்களே வியந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு ஒரு ரகசிய பொக்கிஷம் நான் வச்சிருக்கேன் அப்படின்னா எந்த விஷயத்தை எங்களுக்காக நீங்க சொல்லுவீங்க சார் பொக்கிஷமா?
ஒரு ஃபேமிலி இருக்குது. அந்த ஃபேமிலிக்குள்ள இந்த நம்பர் கட்டாயம் இருந்தே ஆகணும். அந்த நம்பர் இல்லாமல் அந்த ஃபேமிலியில் யாருக்குன்னே ஒருவருக்கு அந்த கட்டாயம் இருக்கும்.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.